Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் மீன் குழம்பு டேஸ்ட்டில் காரசாரமாக மாங்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மாங்காய் சீசன் அதிகமாக இருக்கனால ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், அடிக்கடி பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாயில் ஒரு முருங்கைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன சைஸில் 4 மாங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி, இது ரொம்ப குட்டி மாங்காய், அதனால நான் 4 மாங்காய் எடுத்திருக்கேன். பெரிய மாங்காய்னா ஒரு மாங்காவே போதும். மீடியம் சைஸ் மாங்காய்னா 2 மாங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கோங்க. மாங்காய் குழம்புக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பொடியாக கட் பண்ண 5 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க.
காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ இதில் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதிக்க வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். புளி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம மாங்காய் வந்து சேர்த்துருக்கோம், புளிப்பு மாங்காய் தான், அதனால புளி எதுவும் சேர்க்க வேண்டாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ ஃப்ளேமை மீடியமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா இந்த நேரம் சேர்த்துக்கோங்க. குழம்பு திக்காக வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி குக் பண்ணிக்கோங்க.
குழம்பு ரெடி ஆயிட்டு இப்போ தாளிச்சிடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளிப்பை குழம்புல கொட்டிக்கோங்க. நம்மளோட மாங்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.